வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிக கட்சிக்கு கிடைக்கும் வெற்றி திடீர் மாற்றமா, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த விருதுநகர் தொகுதி பெரும் வகையில் எதிர்பார்க்கப்பட்டது என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய தேமுதிகவின் பொதுச் செயலாளர் மற்றும் முக்கியமான புள்ளி நம்மளுடைய பிரேமலதா அவர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். காரணம் என்னவென்றால் வரலாறு காணாத வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பதித்திருக்கிறார் நம்மளுடைய விஜயபிரபாகரன். விஜயகாந்த் அவர்கள் கூட ஒரு சில அரசியல் புரிதலோடு கட்சியை ஆரம்பித்தார். தேமுதிக கட்சியை சிறப்பாக வந்து வழிநடத்தினார் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக வந்து எல்லாமே இருந்தது. ஆனால் தற்சமயம் வரைக்கும் அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மறைவுக்கு பிறகு முதலில் அதிரடியாக களமிறக்கப்பட்டார் விருதுநகர் தொகுதியில் தேமுதிக கட்சியின் சார்பில் நட்சத்திர வேட்பாளராக. பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் எதிர்பார்ப்புக்கு பஞ்சமில்லாமல் அதிகமாகவே இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் முதல் தேர்தலிலேயே எப்படி என்ன தேர்தலில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினர்கள் என்ன பண்ணுவார்களோ அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை தீவிரமாக சேகரிக்க தொடங்கினார் விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள். தந்தையைப் போலவே பண்பும் அன்பும் கலந்த ஒரு கலவையாக திகழ்ந்த விஜயபிரபாகரன் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று விடுவார். விருதுநகர் மக்களும் நம்பிக்கை அளித்தார்கள். ஆதரவை கொடுக்கிறோம், நீங்கள் உறுதியாக எம்பியாகி எங்கள் தொகுதிக்கு நன்றாக நற்பணிகளை செய்வீர்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று கூறினார்கள். ஆனால் அதன் பிறகு பெரும் வகையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நம்முடைய தேமுதிகவின் வேட்பாளர் நட்சத்திர வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் தொடர்ந்து அன்று காலையிலிருந்து வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி காலையிலிருந்து தொடர்ந்து முன்னிலை பெற்றிருந்தார். தொடர்ந்து முன்னிலை காரணமாக வெற்றியை பெற்று விடுவார் என்று தேமுதிகவின் வேட்பாளர்கள் விஜயபிரபாகரன் என பிரேமலதா அவர்கள் எல்லாருமே வந்து நினைச்சிட்டாங்க. ஏன் நம்மளுடைய சீமான் அவர்களே சொல்லியிருந்தார் பேட்டியில் என்னன்னா, விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் என் தம்பி வெற்றி பெற்றுவிடுவார் என்று நானே தான் எதிர்பார்த்தேன். ஆனால் கடைசியில் இப்படி ஒரு பெரும் வெள்ளத்தில் குளறுபடிகள் நடக்கும் என்று நானே எதிர்பார்க்கவில்லை என்று கூறினார். அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து நம்மளுடைய விஜயபிரபாகரன் அவர்கள் பெரும் விதத்தில் இருந்தார். முதல் தேர்தல்னாலும் கூட யாருக்குமே இப்படி அமையாதுங்க, ஓகேங்களா? அந்த அளவிற்கு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தின் ஆதரவை வந்து பெற்றி என்னதான் தோல்வியை வந்து பார்த்திங்கன்னா தோல்வியை அவர் அடையவில்லை, தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார், பல சூழ்ச்சிகளினால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஒரு தோல்வி இருந்தாலும் கூட முதற்கட்ட வெற்றியில் யாராலுமே இவ்வளவு சதவீத வாக்கை வாங்க முடியாது என்று தற்பொழுது தேமுதிகவின் தொண்டர்கள் பெரும் விதத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் முதல் தேர்தல் என்றாலே கொஞ்சம் அப்படி இப்படி என்று இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் வெற்றி என்பது கண்கிட்ட பார்த்திருக்கக்கூடியவர் என்றால் அது நம்மளுடைய தேமுதிகவின் நட்சத்திர வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்களுடைய ஒரு பெரும்பான்மை என்று சொல்லலாம். ஆகையால் தற்பொழுது இந்த அளவிற்கு இருந்து கொண்டிருந்த சூழ்ச்சியின் காரணமாக வெற்றி அடைந்த மாணிக்கம் தாகூர் தற்பொழுது அந்த ஒரு தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம், ஜனாதிபதி என பலரிடம் வந்து குற்றச்சாட்டுகளையும் கோரிக்கைகளையும் மனுக்களையும் கொடுத்து மறுதேர்தலை நடத்த முடிவெடுத்திருந்தார்கள். அதாவது மறு வாக்கு எண்ணிக்கை. அதற்கு பலவித விஷயங்கள் இதிலையும் குளறுபடிகள் இருக்கிறது. இதை பண்ண வேணாம், அதை பண்ண வேணாம் என்று ஒரு சில மூலமாக அழுத்தங்கள் கொடுப்பதன் காரணமாக தேர்தல் ஆணையம் கொஞ்சம் பின்வாங்குகிறது. ஆனால் அடுத்த கட்டமாக மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தேமுதிக கட்சியினர்கள் யோசித்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் தெரிவிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. சப்போஸ் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தினால் விஜயபிரபாகரன் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று விருதுநகர் மக்களும் தேமுதிகவின் தொண்டர்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.